தீப்பெட்டியை தலையில் சுமந்து விற்று வந்த உடுமலை நாராயணகவி 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியுள்ளார். அதாவது தமிழ் சினிமா பாடலாசிரியர்களில் மிக முக்கியமானவர் உடுமலை நாராயணகவி. சமூகத்திற்கு தனது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். நேரடி அரசியலில் இல்லாவிட்டாலும் முன்னணி அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர். இளம் வயதிலேயே தாய் தந்தையரை இழந்த நாராயணசாமி தனது அண்ணன் வீட்டில் வளர்ந்து வந்தார். தீப்பெட்டியை தலையில் சுமந்து விற்று ஒரு நாளைக்கு 25 காசு சம்பாதித்தார். வறுமையின் காரணமாக பள்ளி படிப்பை 4வது வகுப்போடு முடித்துக் கொண்ட அவர் கிராமிய கலைகள் மீது ஆர்வம் கொண்டு அதனை கற்றார். உடுமலை சரபமுத்து சாமி கவிராயரிடம் நாடக நடிப்பையும் பாடல் எழுதுவதையும் கற்றார். அதன் பின்னர் சங்கரதாஸ் சாமியிடம் நாடக கலையையும் கற்று தேர்ந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் விடுதலை வேட்கையை தூண்டும் பாடல்களை எழுதினார். அதன் பின்னர் திராவிட கருத்துக்கள், பகுத்தறிவு கருத்துள்ள பாடல்களை எழுதினார். சந்திரமோகனா என்ற திரைப்படத்தில் தனது முதல் பாடலை எழுதி திரையுலகில் அடியெடுத்து வைத்தார். தனி பாடல்கள், சினிமா பாடல்கள் ஆகிய எல்லாவற்றையும் சேர்த்து 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியுள்ளார் உடுமலை நாராயண கவி. இன்று அந்த மாபெரும் கவிஞரின் 115வது பிறந்த நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.